அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயனுள்ள பல தகவல்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் இலங்கைக்கு ஏற்பட இருக்கின்ற ஒரு சர்வதேச வர்த்தக நெருக்கடி தொடர்பாகவும் அதனுடைய பொருளாதார விளைவுகள், பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் அதனுடைய பின் விளைவுகள் தொடர்பாகவும் ஆராயிருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்கின்ற இந்த வர்த்தக நடவடிக்கைகளில் இலங்கை பொருள்கள் மீது, இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற பொருள்கள் மீது 44% வரி ஒன்றினை அமெரிக்க அரசாங்கம் விதித்திருக்கின்றது. இதன் மூலமாக இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற தைத்த ஆடைகள், தேயிலை மற்றும் தெங்கு சார் பொருள்கள், இவ்வாறான பொருள்கள் மீது இந்த வர்த்தக வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக உதாரணமாக 100 ரூபாவுக்கு விற்கப்படுகின்ற பொருள்கள் 144 ரூபாய் வரை அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அமெரிக்காவில் இலங்கைக்கு இருக்கின்ற வர்த்தக சந்தை பெரும் அபாயத்தை நோக்கி செல்கின்றது. இதன் மூலமாக இலங்கைக்கு பெரும் பொருளாதார நெருக்கடி, குறிப்பாக டொலர் நெருக்கடி ஒன்று ஏற்படும் என எதிர்வு கூறப்படுகிறது. அதாவது 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் ஏற்பட்ட பெரிய அளவிலான டொலர் பற்றாக்குறையானது இலங்கையில் பல பொருளாதார நெருக்கடிகளை உருவாக்கி இருந்தது. அது பல அரசியல் விளைவுகளையும் ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறான ஒரு நெருக்கடியை நோக்கி இந்த பிரச்சனை நகரும் தாக்கம் ஒன்று காணப்படுகிறது. அமெரிக்காவானது இலங்கைக்கு மாத்திரமல்ல, தன்னுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பல நாடுகள் மீது இந்த வரியினை விதித்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் வெவ்வேறு விதமான வரி விதிப்புகளை செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேடிக்கையான விடயம் என்னவெனில், ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தமான ஒரு தீவு, அதாவது மனிதர்கள் வசிக்காத தீவுகள் மீதும் இந்த வரியை விதித்திருப்பதாக பல அமைப்புகள் குற்றம் சாட்டுவதோடு இதனை ஒரு நகைச்சுவை விடயமாகவும் எடுத்திருக்கிறது. இதில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருள்கள், அதாவது மருந்து பொருள்கள், கணனி, ஐசிடி தொடர்பான உபகரணங்கள், மென்பொருள்கள், இதுகள் மீது இலங்கையானது 88% வரி ஒன்றினை விதித்து வருகிறது. இதற்கு மாற்றீடாக அமெரிக்க அரசாங்கம் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது 44% வரி, அதாவது இலங்கை விதிக்கின்ற வரியில் அரை பகுதியையே தாங்கள் விதித்திருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் ஆன இவர் அவருக்கு இருக்கின்ற நிறைவேற்று அதிகாரத்தை பிரயோகித்து இந்த வரி விதிப்பினை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்கின்ற இந்த வர்த்தக செயற்பாடுகளின் போது இலங்கையானது 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருடாந்தம் சராசரியாக உழைத்து வருவதோடு இலங்கையினுடைய சர்வதேச வர்த்தகத்தில் இது 23% கணிக்கப்படுகிறது. அதாவது இலங்கை சர்வதேச நாடுகளுடன் செய்கின்ற வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட 23% வர்த்தக செயற்பாடுகளை இலங்கை அமெரிக்காவுடன் செய்து வருகிறது. இது அதாவது 23% என்று சொல்லும் போது ஒரு பெரிய ஒரு பங்களிப்பாகும். அதாவது பெருந்தொகையான டாலர்களை இலங்கை இழக்கும் அபாயத்தை எதிர்கொள்ளும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதாவது பல தொழிற்சாலைகள், அதாவது அமெரிக்க சந்தையை இலக்காக கொண்டு பல தொழிற்சாலைகள் பல கைத்தொழிற்பேட்டைகளில் இயங்கி வருகின்றன. குறிப்பாக ஆடை தொழிற்சாலைகள், இவற்றில் உற்பத்தி ஆக்கப்படுகின்ற பொருள்கள், ஆடைகள் அமெரிக்க சந்தைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் சேவையாற்றுகின்ற தொழிலாளர்களுடைய நிலைகளும் எதிர்காலத்தில் கேள்விக்குறியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை அரசாங்கம் ஏதோ ஒரு அடிப்படையில் உழைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அதாவது வேலைவாய்ப்பின்மை, அரச வருமான குறைவு, நாட்டினுடைய சேமிப்பு நிலைமைகள் அனைத்திலும் போன்ற பொருளாதார நிலைமைகளில் பெரும் தாக்கத்தை இது உருவாக்கும். குறிப்பாக அரச ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டு இருக்கின்ற சம்பள அதிகரிப்புகள் இதுகளையும் சில நேரங்களில் தாக்கத்தை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடும். அரசாங்கமானது குழு ஒன்றினை நியமித்து இது சம்பந்தமாக எடுக்கக்கூடிய மாற்று நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராய்கிறது. இவ்வாறு மாற்று நடவடிக்கைகளுடன் அமெரிக்காவுடன் பொருத்தமான பேச்சுவார்த்தைகள், அதாவது 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதனை ஈடு செய்யக்கூடிய வேறு நாடுகளில் காணப்படுகின்ற வர்த்தக சந்தைகளை விரிவுபடுத்துதல் தொடர்பாகவும் தாம் ஆராயவிருப்பதாக இலங்கை அரசாங்கம் கூறுகிறது. இதனை முறையாக திட்டமிட்டு செயற்படுத்தாத போது இலங்கையில் 2022ஆம் ஆண்டில் இடம்பெற்ற ஒரு வர்த்தக நெருக்கடி போன்று ஒரு டொலர் நெருக்கடி ஒன்று ஏற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இருப்பினும் அதாவது அமெரிக்கா இந்த சர்வதேச வர்த்தக செயற்பாடுகளில் தங்களுக்கு பெரும் நஷ்டம், அதாவது இழப்பு ஏற்பட்டு வருவதாகவும் பிற நாடுகள் இதில் கூடுதலான லாபத்தை எடுத்துக்கொள்வதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கருத்து கூறுகிறார். இருப்பினும் இலங்கை போன்ற சிறிய அளவிலான பொருளாதார அமைப்பை கொண்டிருக்கின்ற நாடுகளுடன் இவ்வாறு மிகப்பெரிய ஒரு வரியை விதிப்பது எவ்வித நியாயமும் இல்லை என பல நாடுகள், சர்வதேச நிறுவனங்கள் பல, ஐக்கிய ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நிறுவனங்கள், பிரான்ஸ் போன்ற நாடுகள் குற்றம் சுமத்துகின்றன. இருப்பினும் இலங்கையானது அமெரிக்காவிலிருந்தே தனக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றை இறக்குமதி செய்கிறது. இதற்கு மாற்றீடாக அமெரிக்காவுக்கு இந்த தைத்த ஆடைகளை பிற நாடுகளிலிருந்து பெறக்கூடிய வாய்ப்பு எப்படியும் கிடைக்கும். அதாவது பல நாடுகள் இந்த சந்தையினை, இலங்கைக்கு இருக்கின்ற அந்த சந்தை பங்கினை பிடிப்பதற்கு போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் இலங்கை தேயிலைக்கு ஒரு பிராண்ட் நேம் ஒன்று காணப்பட்டது. அது இப்போது பல நாடுகள் அவற்றை கைப்பற்றி இருக்கின்றன. எனவே இந்த நெருக்கடிகளை சமாளித்து இலங்கை சர்வதேச வர்த்தகத்தில் எவ்வாறான ஒரு நிலையை அடையும், எவ்வாறு இந்த டொலர் நெருக்கடி அல்லது பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ தகவல் மிகவும் முக்கியமான ஒரு, அதாவது சமகால பொருளாதார நெருக்கடி, அரச ஊழியர்களாகிய பலர் இதனை உன்னிப்பாக அவதானிப்பார் மற்றும் நாட்டினுடைய சகல பிரஜைகளும் இந்த நிலைமையை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வரவு செலவு திட்டம் என்று தற்போது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கால திட்டங்கள் பல இருந்தாலும் கூட அவற்றை வெற்றிகரமாக செய்வதற்கு இந்த வரி விதிப்பானது இலங்கைக்கு பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தொடர்ச்சியாக உங்களுக்கு இவ்வாறான வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.